எது செஞ்சாலும் யோசித்து செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவசரத்தை படாமல் நிதானத்தை விடாமல் உங்கள் ஜாதகப்படி செய்யணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்நிய மாநிலம், அந்நிய அதாவது அடுத்த வெளிநாடு சம்மந்தப்பட்டதெல்லாம் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக போகலாம். ஆனால் கவனமாக முயற்சி செய்யுங்கள், யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் 60 நாளுக்குள்ளே நான் வேலை நான் தேடின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 60 நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். குரு பகவானின் பார்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்புடன் செய்த வியாபாரம் கூட இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பத்துடன் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும். சோதனை முடிந்து மீண்டும் உயர்ந்து எழுந்து நிற்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறையா சக்ஸஸ் பண்ணிவிடும். பிரிந்து சென்ற மகன் அல்லது மகள், மனைவி தேடி வருவார்கள் கண்டிப்பாக. அதெல்லாம்.